Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம். அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியிலே சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினார். இந்த ஆபிரகாமை பாருங்க, போகிற இடமெல்லாம் கர்த்தருக்கு பலிபீடம் கட்டுகிறான். லோத்தை பாருங்க, அவன் எங்கே கூடாரத்தை பெயர்த்து போட்டாலும் அங்கே பலிபீடம் இல்லை, தேவனை தொழுது கொள்ளுகிற அனுபவம் இல்லை. ஆகவே அவனுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. அவனுடைய மனைவி உப்பு தூணானது காரணம் அவனுடைய வாழ்க்கையிலே ஜெப வாழ்க்கை இல்லை, விசுவாச வாழ்க்கை இல்லை, பரிசுத்த வாழ்க்கை இல்லை. இந்த காலையில் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்பே ஆபிரகாம் அங்கே கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எப்ரோனிலே போடுகிறான். அங்கே போட்ட உடனே முதலாவது கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டுகிறான். காரணம், கர்த்தரை தொழுது கொள்வதற்கு தான் முதலிடம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பாராத ஆசீர்வாதங்களையும் தெய்வத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் முதலாவது நமக்கு ஜெபம், இரண்டாவது வேத வாசிப்பு, மூன்றாவது தேவனோடு இருக்கிற ஐக்கியம். இது தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே மாறாத பிரமாணமாய் இருக்குமானால் இந்த பூமியிலே ஒரு நன்மைகளையும் நாம் இழந்து விட மாட்டோம், நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீ எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.